ஹலோ மக்களே, கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுர்கம் ஒன்றியம் அருகில் இருக்கும் புக்குளம் கிராமத்தில் அமைந்திருக்கும் பெரியநாயகி அதோட வரலாறு தான் பார்க்க போகிறோம். அதிகமாக அந்த கோவில் யாரும் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. அதனால தான் நான் யூடியூப்பில் வந்து ரிவ்யூ பண்ணுறேன். பாருங்கள், என் கூட தெரிஞ்சுக்க நீங்களும் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தாத்தா ஆ சொல்லுங்கள், இந்த கோயிலை என்னை பற்றி சொல்லுங்கள், தெரியாது எனக்கு.
ஏங்க இந்த ஈஸ்வரி வந்து இந்த மயான ஒத்திரி வந்து இந்த சுடுகாட்டில் அமர்ந்து எதுக்கிற இருக்கிறா.
ஆ
அந்த கோயிலை தாண்டி தான் எல்லா பிரேதமும் போகணும்.
ஆ
பின்னால் சுடுகாடு அமர்ந்து இருக்கிற சண்டாங்குன்னு பேர்.
சரி. ஆ
இந்த அம்மா ஈஸ்வரி இந்த இடத்துல இருக்கிறா.
ஆஹா, எத்தனை வருஷமாக இருக்குது இந்த கோயில்?
அது கல்ச்சந்தான் இருந்தது.
சின்ன வயசுலேருந்து பார்க்குறீங்களா நீங்கள்?
ஆமாம், கல்ச்சந்தான் இருந்தது.
ஆ
அப்புறம் அந்த அம்மாவுக்கு நல்ல நேரம் வந்து ஒரு புண்ணியவான் கொடுத்தாரு.
அப்படிங்களா?
அவர் பாலசுப்ரமணியம் அந்த ஆள் பேர், நல்லாத்தூர்காரர்.
எதுவுமே சரி சரி. ஏன் சார்? ஆ ஆ அப்படியா?
அவர் சின்ன சேலத்தில் பெரிய சேலத்துலேயே மணிகாரராக இருக்கார். அவங்க அவங்க வீட்டுக்கார அம்மா இதாக இருக்காங்க, அஜிலியாக இருக்காங்க.
ஆ ஆஹா. உங்களுக்கு முன்னே பூசாரி ஆச்சுருந்தாங்களா?
அவங்க
நீங்கள் தான் இருக்காங்களா அப்போருந்து?
நாங்கள் வம்மூசில் பிறந்தவன்.
ஓ, வம்சம் வம்சமாக நீங்கள் இருக்குங்களா பூசாரியா? ஆ ஆ ஆ இங்கே.
வம்மூசில் பிறந்தேன். இந்த இடத்த நிலம் வாங்கினேன்.
ஆ சரி.
ஆமாம், வாங்கினேன்.
ஆ
இந்த அம்மா இந்த இடத்த உட்கார வச்சதுனால இந்த அம்மாவை கோலிச்சிட்டு இருந்தேன்.
ஆ
எங்களுக்கு குல தெய்வம் பெரிய தான்.
ஆ ஆ
அதனால் இந்த அம்மா இடத்துலேயே இருக்கிறாங்க.
அப்படியா?
ஆலயமாயிட்டா. கலிசந்தான் இருந்தது.
சரி சரி. ஏன்னா ஒரு அதிசயம் தானே, ரெண்டு கல் சேர்ந்த இடத்துல கேப்பில் வந்து சாமி உற்பத்தி பண்ணுறீங்க நீங்கள்.
கல் உடைச்சாங்க, உடச்சி கழிச்சிட்டாங்க சோரம் மாதிரி.
ஓ அப்படியா?
நீட்டு பத்தாத கல் மேலே இருக்குது பாரு.
வாங்க பார்க்கலாம். ஆ மேலே கல்.
இது துண்டாக இருந்தது கல்.
ஓஹோ.
இந்த நம்ம சாமி சர்ச்சுக்குத அதில் கல் இருந்தது.
ஆ ஓஹோ.
அந்த கல்லை உடச்சி
ஓ, ஃபுல் க கல் ஃபுல்லாக மூடி இருந்த கல்லை உடச்சி இதுமாரி பண்ணியிருக்காங்களா?
கட்டி உள்ளே தள்ளி கட்டிக்காங்க.
ஓஹோ, சரி சரி. இந்த அளவுக்கு உடச்சி உடச்சி இந்த அளவுக்கு சாமி உற்பத்தி பண்ணிருக்காங்க. நிறைய பேருக்கு இந்த இடம் என்னன்னு யாருக்கும் தெரியாமல் இருக்குது. உங்களுக்கு தெரியுறதுக்கோசரம் தான் இந்த வீடியோ நான் போட்டுனுக்கிறேன்.
ம்
எல்லாத்துக்கும் சொல்லணும்னா பெரிய நாயகி, பெரியாயின்னு சொல்லுவாங்களே சாமி, அந்த சாமிக்கு இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. அப்பயிலே பாருங்கள், பழமையான இடம் இது. நிறைய பேருக்கு தெரியல. நம்ம புக்கதான் நம்ம புக்கலாம் கிராமத்தில் தான் இருக்குது எல்லாமே. ஓஹோ, பெயிண்டிங்கெல்லாம் நல்லா வரைஞ்சிருக்காங்க. இத்தனை நாளாக இருக்கு எனக்கே தெரியல, தாத்தா சொல்லித்தான் தெரியுது. தாத்தா, வேண்டுதல்லாம் வந்து பண்ணுறாங்களா எல்லாமே கோயிலில்?
ம்
என்
வர்றாங்க. அந்த மாதிரி இருக்காங்க நல்லபடியாக இருக்கு.
நல்லபடியாக ஆகிதே.
ம்
சாமி எப்போ கூப்பிட்றேன்னு சொன்னாங்க திரும்பியும்? வர புதன்கிழமையா?
ஆ
புதன்கிழமை கும்பிட்றாங்க சாமியை.
கும்பிட்றாங்க. இந்த ஊருக்காரங்க சரி, இரநூறு வீட்டுக்காரங்க வந்து கும்பிட்றாங்க.
ஆ சரி. ஆ எல்லாம் கும்பலாக வந்து கும்பிட்றாங்க.
ம்
சரி சரி தாத்தா.
அன்றைக்கி வந்து எடுத்துங்க போட்டா.
ஆ
ஆவணி மாதம் பதினஞ்சாம் தேதி ஒருத்தர் வந்து
ஆவணி பதினஞ்சு. ஆ சரி சரி சரி.
பதினஞ்சாம் தேதி.
உங்கள் பேர் தாத்தா?
என் பேர் கணேசன்.
கணேசனா?
ஆமாம்.
சரி தாத்தா, சரி தாத்தா. இங்கேயே பூஜை பண்ணிவிட்டு இங்கே இங்கேயே இருக்குங்களா?
இங்கே இருக்கும். அப்புறம் என் நேரம் ராகு போகிறது இங்கே தான்
ம்.
உட்காரு.
ஆ சரி சரி.
ஆமாம்.
ஆ இந்த சாமி பார்த்தீங்கன்னா வரலாறு இன்னும் இன்னும் இருக்குது, அவ்வளோதானா?
என்ன வரல இந்த அம்மா முன்னால் தசம்புள்ள கொடுத்துற இடம் இது.
ஆஹா.
அந்த ரோட்டுக்கு பக்கத்தில் சூன் திருட்டு பாரு, சூனா இல்லை பாறை பாறை முன்னால் அந்த தலசம்புள்ள கொடுத்துற இடத்துல இவ உற்பத்தி ஆகிட்டான்.
ஆமாம். ஆ ஆ ஆமாம் ஆமாம். தலசம்புல கொளுத்துற இடம் அது. ஆ அந்த இடத்துல உற்பத்தி ஆயிடுச்சு.
ஆமாம். உற்பத்தி இங்கே பின்னால் ஆகிட்டா.
ஆ
அது அந்த காலத்தில் பொழைச்சி இந்த கல் சந்தை சும்மா இருந்தது.
ஆ ஓ, இதெல்லாம் சும்மா கல் எப்போ போல் மூடி இருந்தது அந்த அம்மாவுக்கோசரம்.
இதெல்லாம் சீர் பண்ணி க மூடி வந்து கல் சந்தையில் தான் இருக்கும் சாமி.
ஆ
வந்து முப்பது செய்கிறவங்க சாமி மண்ணால் உருவாக்கி கும்பிட்டுட்டு இருந்தாங்க.
ஆ
ஒரு மணி அவர் நல்லதொரு மணிக்காரரு பாலசுப்ரமணியம் அவர் அவர் வந்து பெராட்டிக்கிட்டு எனக்கு மணி உத்தியோகம் வந்தால் கொஞ்சம் ஆழ்த்தி துவங்கி கட்டுறேன்னு அவர் துவங்கி தான் இதெல்லாம் சீர் பண்ணி கட்டினாங்க
ம் ஆ ஓஹோ. அதெல்லாம் அப்படி இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் ப கும்பிட ஆரம்பித்தாங்க.
கட்டிருக்காங்க. நம்மளுக்கு சம்பளம்லாம் கிடையாது.
ஆ
அது பெரிய ஐயா தான் கொடுக்கறதான் சம்பளம்.
அப்படியா?
ஒருத்தர்கிட்டையும் வம்பு வாங்கி போக மாட்டான்.
சரி சரி.
கொடுத்த வரைக்கும் அதை புண்ணியம் இல்லைன்னா போய்.
ஆ சரி தாத்தா, சரி தாத்தா. சரி, யாராச்சும் லைட் போடுறதுக்கா?
ஆ ஏ முன்னால் இல்லை
கரண்ட்டு? உங்கள் லைன் இது லைன் ஈத்து இங்கே கரண்ட் இல்லை.
இல்லை லைன் வந்து அதை போகிற பாருங்க.
ஓஹோ. அப்புறம் எப்படி தங்கியிருக்குங்க இங்கே ஃபுல்லாகவே?
ராத்திரியில் அப்படி விளக்கேற்றி வச்சுக்கிட்டோம்.
விளக்கேற்றி வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கேன் கோயிலில்.
ஆமாம்.
சரி சரி தாத்தா. இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டுனாங்கிறாங்க.
ம் ம்
இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராச்சும் உதவி பண்ணுவாங்க.
சரிங்க
ஆ இதேமாரி லைட் போட்டு அந்த ஒயர் ஏற்றுக்கலாம். சரிங்களா?
சரிங்க
கவலைப்படாதுங்க. யார் வந்து சொல்கிறாங்களோ அவங்கள வந்து வேணுமா இங்கே கூட இட்டு வந்து காமிக்கிறேன் நான்.
சரிங்க.
ஆ சரி தாத்தா.
கன்சாமி கன்சாமி அவன் பேர்.
ஒரு குழந்தையா? ஆ ஆ ஆ
குழந்த வந்து மூணு வயசு குழந்த.
ஆ
உடம்பு சரியில்லாத கத்திக்கிட்டு களை தூக்கிட்டு ஓடுறான்.
ஆ
அப்புறம் யார் சொன்னாலும் தெரிஞ்சு வந்தான். செய்து கொடுத்தேன். மிரண்டு ஆகிய குழந்த பாதி வழியே வீட்டுக்கு வந்துடும்.
மிரண்டு அழுதிட்டு இருந்த புள்ள பாதி வழியே வீட்டுக்கு வந்து
ஆ அப்படியா? என்ன பண்ணுங்க?
என்ன பண்ணான்?
ஓ, சாமியை கும்பிட்டு வேண்டணுங்க.
வேண்டி துண்ணூறு அள்ளி கொடுத்தான்.
ஆ
பாதி வழியே நல்லபடியாக தெரிஞ்சு வீட்டுக்கு வந்துட்டான்.
சரி சரி தாத்தா.
அவன் வீட்டுக்கு நடையாக நடக்கிற ஒரு அபிஷேகம் பண்ணி ஒரு சாவல் காவு போடுறான்னு பாப்போம் பாப்போங்கிறான்.
ம்
நான் விட்டு விட்டேன்.
அப்படிங்களா? செய்வாங்க செய்வாங்க வந்து அவங்க வீட்டு நிலைமை என்னமோ வந்து பண்ணுவாங்க. இருங்க. பெரிய சாமி பாருங்கள், ஃபுல் உருவம், ஆக்ரோஷமான உருவம் இது. இதுதான் கோவில். நம்ம உள்ளே போய் ஃபஸ்ட்டு பார்த்தோம், இது வெளியே இருந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. ஆனால் அப்பயிலே வந்து அவ்வளோ பெரிய பாறையை வந்து செதுக்கி உள்ளே போயிருக்காங்கன்னா எந்த அளவுக்கு டேலண்ட் பாருங்கள். இதெல்லாம் பார்க்குறவங்களுக்கு தெரியணும், அதுக்கோசரம் தான் உங்களுக்கு நான் பிடிச்சி போட்டுன்னுக்கிறேன். இதுலேயும் ஒரு அதிசயமான ஒன்றுன்னா சாமி காமிச்சிருப்பேன். சாமிக்கு அப்புறம் இவ்வளோ பெரிய ரெண்டு பாறை, ரெண்டு பாறையை தாங்கிட்டு இருக்கிறது சிறிய கல் தான். இந்த கல் தான் தாங்கிட்டு இருக்குது பாருங்கள். இப்போ பார்த்துங்களேன், இந்த தாத்தா தான் எல்லாம் சொல்கிறாரு. அவர் தான் வந்து கோயில் ஃபுல்லாக பார்த்துக்கிறாராம். என்ன நைட்டு வந்து தங்கக்குள்ள வந்து கரண்ட் இல்லையா, ரொம்ப கஷ்டமாக சொல்கிறாரு. என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பு நான் பண்ணுறேன், உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பு நீங்களும் பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சுமித். பாய்.